நம்ம பாதத்துக்கு நம்ம அளவுக்கு யாரும் கவனம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாள் முழுக்க நம்ம பாடி வெயிட்டை தாங்கிக்கிட்டு வேலை செய்வதே பாதம்தான். மழை, சேறு, தூசி இப்படி சொல்லாமலே நம்ம பாதத்துல அதிகம் படும். ஆனா இப்படி நனைந்து சேற்றில் நிக்கிற போது பாக்டீரியா அண்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்ற சான்ஸ் அதிகம். அதனால தான் சில நேரம் விரல் கீழே, விரல் நடுவுல ஸ்கின் கிராக் ஆகி, ரெட் ஆகி, இச்சிங், பர்னிங் மாதிரி கஷ்டம் தொடங்கிடும். ஆனா கவலை வேண்டாம். வீட்டிலேயே சிம்பிளா ஒரு ட்ரீட்மெண்ட் பாதத்துக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கும். மஞ்சள், தேங்காய் எண்ணெய் மற்றும் கொஞ்சம் சுடுநீர். இந்த மிக்ஸ் பாதத்துல போட்டா இன்ஃப்ளமேஷன் குறையும், ஜெர்ம்ஸ் மடியும், ஸ்கின் சாஃப்ட் ஆயிடும். அதுக்குள்ளேயே ஒரு வெந்நீர்ல பாதத்தை ஊற வச்சா ரத்த ஓட்டம் இம்ப்ரூவ் ஆகும், பெயின் கால்ம் ஆகும், கிராக்கான ஸ்கின் ஹீல் ஆக ஆரம்பிக்கும். முடிவா, கிளீன் சாக்ஸை போட்டு பாதத்துக்கு வார்ம் கொடுத்தா முழு நாள் நிம்மதியா இருக்கும். நம்ம பாதத்துக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தாலே அது நமக்கு ஒரு பெரிய கம்ஃபர்டபுள் நாள் முழுசும் கொடுக்கும். Take care of your feet because they carry you everywhere. நான் சொன்ன பாட்டி வைத்தியம் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, யாருக்கு இந்த வைத்தியம் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.